முதல் வணக்கம் நேயர்களுக்கு முத்தான காலை வணக்கம். ரசனை அது மாதிரி ஒரு அழகான விஷயம் இல்லை சார். ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு மாதிரி ரசிப்பாங்க. மீன் என்றால் நீந்த தெரியணும், மலர் என்றால் மணக்க தெரியணும், மனிதன் என்றால் ரசிக்க தெரியணும். அப்படி ரசித்தா ஏதாவது ஒரு விஷயத்தை ரசித்தன ரசனை இருந்தால் ஒரு 10 ஆண்டு காலம் வாழ்நாள் அதிகம்ன்றாங்க. நண்பனுக்கு திருமணம், ஒருத்தன் அழகாக வளர்த்தான் ஒரு கிளி, பேசும் கிளி. வாங்க நல்லா இருக்கீங்களா,
உன் பேர் என்ன?
அழகாக பேசு. இந்த பேசும் கிளியை 8 வருஷமாக வளர்த்த கிளியை கொண்டு போய் நண்பன் திருமணத்துக்கு கிஃப்டாக கொடுக்குறான். டேய் அழகாக பேசும்டா, நல்லா அதை இட்டு நிறையா பொழுதுபோக்கும். வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்கேன். டேய் மாப்பிள்ள பேசும் கிளி கொடுத்தனே எப்படி இருந்துச்சு? அவன் அங்கிட்டு இருந்து நல்லா ருசியாக இருந்துச்சு மாப்பிள்ள, மசாலா கொஞ்சம் சேர்க்காம விட்டேன். அடித்து சாப்பிட்ருக்கேன் சார் கிளியை. இன்னொன்று தான், இந்த கண்காட்சி விதவிதமான கார்ட்டூன் படங்கள் படக்கண்காட்சியில் அப்படியே பார்த்துக்கிட்டே வரான். கடைக்காரர் சொன்னார், இதை வாங்க சார் நல்லாயிருக்கும், இப்போ இந்த மாடர்ன் ட்ரைனிங் மாடர்ன் பெயிண்டிங்கில் பண்ணியிருக்கு. ஓஹோ ஓஹோ பார்த்துக்கிட்டே வந்தேன். இதை வாங்க இதை வாங்க. ரொம்ப நேரம் ஆச்சு சார், ரொம்ப நேரம் ஆச்சு, ஏதாவது ஒரு படத்தை வாங்களேன், ஏதாவது ஒரு டிராயிங் வாங்க, இதை கொடுங்க அப்படின்ட்டு இருக்கேன். கடைக்காரர் சப்புன்னு இருக்கிருக்கேன், இது சுவிட்சு போடு பார்த்தியா. அவன் சுவிட்சு போய்ட்டு ஒரு டிசைன் நினச்சி இது நல்ல படமாக இருக்கேன் இப்படி ரசிக்கிறவன் வச்சு நம்ம என்ன சார் செய்ய முடியும்? ரசனே வேறு மாதிரி. அதே போல் பட்டுக்கோட்டையார் அவர்களுக்கு அந்த மொதல் பல்லவி எழுதுறதுக்கு மட்டும் சிரமப்படுவாராம். அவர் எஸ்எஸ்ஆர் வந்து அவருடைய படத்துக்காக பட்டுக்கோட்டை அவர் பாட்டு கேட்டிருக்காரு. ரொம்ப நாளாக போய்கிட்டே இருக்காரு, பாட்டு கிடைக்கல. இந்தா தாரேன் இந்தா தாரேன் அப்படின்ட்டு எஸ்எஸ்ஆர் கேட்டார். என்ன சார், ரொம்ப நாளாக வந்துக்கிட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு டக்குன்னு பாட்டு எழுதி கொடுங்களேன். நாளைக்கு வாங்களேன், இன்றைக்கி உங்கள் பக்கத்தில் இருப்பேன், நீங்கள் எழுதுற ரசிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் எழுதி ஆகணும். இதவே பிடிச்சிட்டார், இந்த வரியவே பட்டுக்கோட்டையார். என்ன சொன்னீங்க, பக்கத்தில் இருப்பீங்களா? அதான் அந்த பாட்டு, நான் பக்கத்தில் இருப்பேன் பார்த்து பார்த்து ரசிப்பேன். பார்த்தீங்களா? இப்படி சிலர் குட்டி குட்டி விஷயத்தை. ஒரு தடவை ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஜெயகாந்தன் அவர்கள் வர்றார், எழுத்தாளர், நடிகரத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ சாப்பிடும்போது, லஞ்ச் சாப்பிடும்போது, எடுத்துக்கங்க தயிர் எடுத்துக்கங்க, நம்ம பண்ணையிலேருந்து வந்தது. இவர் சொல்லியிருக்காரு நெய் எடுத்துக்கங்க, நம்ம பண்ணையிலேருந்து கொண்டு வந்தது. இவர் சொல்லியிருக்காரு ஜெயகாந்தன் வந்து, நெய் வந்து பண்ணையிலேருந்து வராது, அது வெண்ணெயிலேருந்து வரும். ஒரு ஒரு வார்த்தை தான் சார். இதெல்லாம் ரசிக்க ரசிக்க தான், இந்த மாதிரி படிக்க படிக்க தான் ஒரு இனிமை கிடக்கும். இசையில் ரசிக்கலாம், ஹைக்கூ கவிதையில் ரசிக்கலாம். ஹைக்கூ கவிதையில் பார்த்தீங்களா, ராமர் அணில்கள் மசூதியில் ஓடி விளையாண்டன. அந்த 3 கோடு போட்டிருக்க அணிலை ராமர் அணில்னு சொல்லுவாங்க. ராமர் அணில்கள் மசூதியில் ஓடி விளையாண்டன. மகனுக்கு வயிறு நிறைந்தது, தாய்க்கு மனசு நிறைந்தது, கவிதையில் கேட்குறது. அது மாதிரி தமிழில் வந்து அவ்வளோ விஷயம் சார். தமிழை கேட்க கேட்க நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும்.
குமரிக்கண்டம் கன்னியாகுமரிக்குள்ளே மூழ்கிருச்சு. ஒரு பெரிய தீவு, ஒரு பெரிய கண்டம், உலக நாடுகள்லாம் ஒன்றாக இணைக்கும். அங்கே தான் முதல் முதல்ல தமிழ் தோன்றியது. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன், இயேசு பிறப்பிற்கு முன்பே அப்படின்வாங்க. அப்படி இந்த தமிழில் அவ்வளோ பொக்கிஷம் இருக்குது சார். நிறையா வாசிங்க, நிறையா கேளுங்க, நிறையா பாருங்கள், வாழ்நாளை நீட்டிக்கும். ரசிப்பது மாதிரி ஒரு அழகான ரசனை மிகுந்த மனிதன் தான். நான் ஏற்கனவே சொன்னேன், 5 ஆண்டு காலம் 6 ஆண்டு காலம் ஆயுளை நீட்டிக்க முடியும். அதனால் ரசிப்போம், வாழ்வில் செழிப்போம். மீண்டும் சந்திப்போம்.